இதா தொல்லு பண்ணிட்டு இருக்குது அது.
ம்
ஏமா ஒன்றும் போடலம்மா, வாழை ஆட்டிகிட்டே இரு நீ இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு போட்டுகிட்டே இருக்க வேண்டியது.
வாரமா வந்துட்டீங்களா? அதனால
ஆதிரன் வேறு சாப்பிடவே மாட்டேங்கிறாரு, ஊசி போட்டதுனால உடம்பும் சரியில்லை.
ஆமாங்க. நேத்தெல்லாம் நல்லா இருந்தான். இன்னைக்குதான் வந்து காலைல லைட்டா மேலாம் சுடுது, காசு பிடிக்குது.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், சோகமாகவே இருக்கிறாரு. இல்லைன்னா கலகலன்னு இருக்குது, ஃபேஸ் வேறு சிரித்து போயிடுச்சு.
ம் சிரித்து போயிடுச்சு. ஆமாங்க. அத்தை பாத்துரு சாமி.
இங்கே வருமா பாருங்க, பார்த்தாவே தெரியும் சோகமாக்குது.
ம் நேத்தெல்லாம் நல்லா தான், இன்னைக்கு கால் கொஞ்சம் இப்படி தாங்கி நடக்குது.
சரி, நாய்க்குட்டி ஆட் ஆட்டுக்குட்டி பார்த்தா கொஞ்சம் சிரிப்பு.
ம் முழுங்கு சாமி.
இதுக்கு நீ ஆதிரன் கூட்டுறதுக்கு வந்தானே நம்மளுக்கு குண்டா தூக்கிட்டு வந்துட்டாங்க.
குண்டா தூக்கிட்டு வரவுமே அதுக்கு போடுவாங்க.
நல்லா உஷாராக ஆயிட்டாரு சார்.
கருப்பா கம்முன்னு சொல்லி சாமி. கருப்பா கம்முன்னு.
இப்போ தான் போட்டான் அந்த தக்காளி சாப்பாடு சாப்பிடுச்சு.
ம்.
மிரட்டு
அடி வேணுமான்னு அடி வேணுமான்னு கேளு.
எவ்வளோ கிளியராக தெரியுது காயத்ரிங்க.
வாவ்.
வாவ் செம.
அப்ப இங்கேயே வந்துருங்க.
ஏன் கருப்பா கருப்பா
ஆராதனை எங்க கருப்பா?
ஆதிரன் குட்டி வேற இன்னைக்கு ஆராதனா ஆராதனான்னு கேட்டாங்களாம்மா.
ஆமாங்க, எந்திரிச்சொன்னையுமே கனவுல வந்திருக்க மாட்டிருக்குது ஆராதனா.
கனவு.
முழிச்சொன்னே ஆதானா அப்படின்னு ஒரு சவுண்டு.
அப்புறம் இங்கே வந்து அவர் ஊசி போட்ட வழியில கொஞ்சம் கம்முன்னு வந்துட்டார். இல்லைன்னா கேட்டிருக்கு
ஆமா ஆமா. இப்ப நே வந் ஆராதனை எந்திரிச்சு
காணமாமா
காணுமா?
காணமாமா வருவாங்க, பள்ளிக்கூடம் மட்டும் வந்துருவாங்க. லட்சுமி அம்மா, லட்சுமி முழுங்கு.
லட்சுமி அம்மா பொக்குன்னு இருக்குது பார்த்தாவே நம்மளுக்கு பாவமா.
ஆ ஆமாங்க.
ஆ பையனை.
அவனும் நல்லா சிரிக்கோடு விளையாடணும்னு இருக்குது, ஆனா ஒத்துழைக்க மாட்டேங்குது.
ம் இப்போ வேறு கீழே விழுந்துருச்சுங்க. அந்த ஊசி போட்ட இடத்துலயே லைட்டாக பட்டுருச்சு.
நெக்குன்னு அடிச்சிருச்சாலும் வலி ஆயிட்டே இருக்க மாட்டேங்குது.
டேய்
ஏ கையில் தொட வேண்டாம் சாமி, இன்ஃபெக்ஷன் ஆயிரு. ஏய் பாரு, அப்படி பல்லு பட்டுரு.
வாயவே போய் பிடிக்கிற நீ தொடக்கூடாது. ஆய்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆதிரன் குளிட்டி தூங்கி எழுந்திரிச்சோடனே சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க. ம் ம்
இனிமேல் தான் சாப்பிடணும். இவங்க வந்த நேரம் என்னமோ கரண்ட்டே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கரண்டே இல்ல.
கரண்ட் இல்லாமல் வேர்க்குது உள்ள, அதனால வெளியில் வந்துட்டாங்க.
ஆமா.
கால் சுடுமா?
தங்க ஓடாத.
இளவரசன் சத்தமா இளவரசன் ஊரெலாம் கேட்குது.
உள்ளதான் இருக்கிறாரா?
காருக்குள்ளேயா இல்லை எங்கேயோ கேக்கு.
அவ்வளோ படுத்துருக்குறாரு.
அதான் மாத்த.
அப்ப காருக்குள்ள படுத்துட்டு இருக்கிறாருமா. நாங்க பாக்குறோம், நாங்க பாக்குறோம்.
நாங்கள் பெரிய மனுஷர்ல பார்ப்போம். போகிறோம், மெதுவாக போகிறோம், ஸ்லோ மோஷனில். அப்போவே கேட்டுச்சுல அப்பா.
அமைக்கிட்டு இருக்கு. ஆமா,
அப்புறம் அடுத்தது அம்மா.
இப்ப கேட்டே இருக்குது. அவங்க அப்பா எங்கேயும் நகரக்கூடாது. உள்ள வந்துட்டு வெளியே போயிட்டாருன்னா என்கிட்ட வந்து அப்பாட்ட அப்பாட்ட அப்படிங்கறது அழுகுற மாதிரி.
நீ கேக் ஏய் தம்பி நல்லா தெரியுதுல, பேசியும் பழகிட்டார்ல.
ம் ஆமா
பேச தெரியாமல் இருந்தால் கூட கம்முன்னு இருப்பார். ஆ நீ முடுக்கிறாரம்மா.
ஆமா. அப்புறம் அப்ப எங்க இப்ப எங்க அப்படிங்கிறது.
ஐயோ ம்
அடிக்கிறியாமா?
இது கூட பயக்காம அடிக்குது. இந்த ஆராதனா பண்ணுவார் வீடே ரெண்டா பிளக்கிற மாதிரி அம்மா அம்மா எடுத்து இடுப்புல வச்சு இடுப்புல வச்சுருக்கு.
ஆனா விளையாடுறப்ப விளையாடுது.
இந்த மாதிரி வாழை ஆட்டிட்டு வருமா ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அப்போ ஒரு பிரளயத்தை கலப்பும் வரும்.
ம்.
அம்மா அம்மான்ட்டு ஒரு மாதிரி விகாரமாக கத்திட்டு பெரிய சத்தம். என்னடான்னு வந்து பார்த்தா இது ஒடியாரு. ஆதிரன் கூட இப்போ குச்சி எடுத்து முடுக்குது பாரு.
அவங்க வர நேரத்துக்கு பேசாம இதை கட்டி வச்சிருங்க.
அந்த குச்சி பிடுங்கிட்டு அது போயிட்டு இருக்குது பாரு.
அத அது
கம்மிட்டு அது எப்பேற்பட்டதுன்னு
அத அந்த குச்சி மேல டினுக்கு டினுக்குன்னு போயிட்டு இருக்குது பாருங்க.
அங்கே போய் படுத்தாச்சு பாரு.
ரோடு கடிச்சிட்டு தங்க முள்ளு இருக்கும், அப்படி பொறிக்காத.
நல்லி எலும்பு கடிக்கிற நினப்புல கடிச்சிட்டு.
அந்த கனவுல வரும்ல எலும்பு கடிக்கிற மாதிரி கையை கடிப்பாங்களா, அது மாதிரி நினச்சி கடிச்சிட்டு இருக்க மாட்டேங்குது. அந்த ஸ்மெல் அடிக்குதுல்ல சிக்கன் செஞ்சு, அது மாதிரி நினப்புல குச்சி கடிச்சிட்டு இருக்கிறீங்களா சார்?
ஐயோ சாமி, அங்க சாமி, நீ அடிச்சு குச்சி போட்டு கடிச்சிட்டு இருக்குது கருப்பா.
ஆமாம்.
அங்க நேத்து ஒரு குட்டி நாயை பார்த்துட்டு கப்பா கப்பா அப்படின்னு இருக்குது.
ஆ அதான் வந்தோடனே கண்டுபிடிச்சிரு. அங்கே நீங்கள் வச்சிருந்தது லில்லின்னு கரெக்டாக சொல்லுது, இது கருப்பாங்குது.
ஆமா, எங்களுக்கெல்லாம் ஞாபக சக்தி எம்பிட்டுக்குது.
நல்லா சொல்லி பழகிடுவீங்க நீங்கள். ஆ ஏன் ஆதிக்குட்டி?
என்னை மாதிரி மறதி இல்ல. ஆ
ஆ கருப்பா என்ன பண்ணுற கேளு கேளு, என்ன பண்ணுறீங்க?
கருப்பா, நீ மம்மாம் சாப்பிடு, அப்புறம் அம்மா பொறுத்து தரேன். நீ இப்ப பொரிச்சு வாயில வச்சிட்டீங்கன்னா மம்மாம் சாப்பிட மாட்டேன். இந்தளவா அங்க வார சாமி முள்ளு இருக்குது, வந்துருமா? செய்யவே மாட்டேன்.
அங்கே வாரு எப்படி காமெடி பண்ணிட்டு இருக்குது அது வாயில் வச்சுட்டு கவ்விட்டு. அங்கே வாரு, இங்கே வா, இங்கே வா கருப்பா, கருப்பா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா வா.
வெளியே போக கூடாது. எப்படி உள்ள வராதன்னா அப்படி ஓடுது பாத்தீங்களா?
ஆமாம் இது கொஞ்சம் பரவாயில்ல, சொன்ன பேச்சு கேட்குது.
ஷார்ப்பு ஷார்ப்பு.
ஆதிரனவே வாக்குறது பாரு, நம்மளையெல்லாம் விட்டுட்டு.
நீ தானே குச்சியை கொடுத்த, நான் கூட ஏதோ எனக்கு சாப்பிட கொடுத்தேன்னு நினைச்சேன். அப்படி பார்த்துட்டு நான் பாட்டு கம்முன்னு இருந்தேன். குச்சியை கொடுத்து என்னை வெறி ஏத்திடுறியா?
ஏன் ஆதி
எங்க சாமி இப்படி உலாத்திட்டே இருக்கிற?
டயர்டாக ஆகிப்போச்சு, அதுக்கு ஒன்றும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
என்ன பண்றதுன்னு தெரியாம உலாத்திட்டு இருக்குது.
ஆ கடைசி கொடி வந்துட்டு வருது.
ஏய் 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 போ போ கருப்பா, உன்னை கூப்பிட்டேனா நானு? கூப்பிடாம எதுக்கு வர?
மாட்டுக்கு கொஞ்சம் புல் போட்டுடலாம்.
நிறுத்துறது அங்க நிறுத்திக்கிறாங்க.
ஆஹா இப்போ எடுத்துகிட்டு போகிற காட்டுக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புல் போட்டாச்சு. லட்சுமி சோகத்தில் இருந்தாங்க, இப்போ சாப்பிட்றாங்க. இப்போது நைட்டு லோடுக்கு போகிறேன்னா அப்படி இல்லை, அதனால் எடுத்துகிட்டு வந்துருப்பா. அப்படி கிளம்பிடுவோம் அப்படின்னு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே போயிட்டு போயிட்டு வரணுன்ட்டு எடுத்துகிட்டு வந்துருச்சாட்டுக்குது ஆள்.
ம் நாலு மணிக்கு கிளம்புறேன் நான்.
எவன்டாவன் இப்படி யாருன்னு அடிக்கிறது. அப்புறம் பார்த்தா பெருந்தலைவர் காமராசர்.
எவன்டா அது? டேய் கருப்பா போ.
ம் இளவரசன் பாரு, வீடு மாதிரி காருக்குள்ள படுத்தாச்சு.
ஆமா, தலகணி கொண்டு போய்
உனக்கு என்னடா பிரச்சனை? எத்தனைடா ஓடுறது உனக்கு?
தம்பி புடிக்க கூடாது தம்பி, வேண்டாம்.
ஒன்றா குறவழி பிடிக்கிறீங்க, இல்லைன்னா பின்னாடி போய் கிள்றீங்க.
தாவி கட்டி புடிச்சுக்கிறது.
அது விளையாட்டு புத்தியில கூட பல் பட்டுருச்சுன்னா பிரச்சனையாயிரும்.
ம் அது அதுக்கு தெரியுது, அது நக்குது, இவனும் கம்முன்னு விட்டுறான்.
வேண்டாம்,
அவனுக்கும் தெரியாது இல்ல.
பயமே இல்லை துளி கூட.
ம் நீ வேற எதுக்குமே பயப்படுற.
ஒரு வா ஒரு பாடு வாத்திர வேண்டியது எதாக இருந்தாலும்.
லட்சுமி, நம்ம லட்சுமி கலர்ல அங்க பெரிய மாடு கட்டிக்கிறாங்க, அதையவே பக்கத்துல தொடணும்ட்டு போறான்.
ம் ஆ ஆமாம்.
தங்கமயில் வந்து ஆயிரத்தி இந்த பதினோராயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா காட்டுது.
ஆ
இது தாமச்செட்டியெல்லாம் பதினோராயிரத்தி நூறுரூவா.
ஆ எச்சா காட்டுது.
அது அதை விட இது ஐம்பது ரூபா நூறுரூவா எச்சாவே தான் காட்டுது தாம செட்டியார்.
அதான் அதான். ம் அப்போ அதுவே பரவாயில்லையாட்டுக்குது. அதுக்குள்ளே டிஃப்ரெண்ட் வேறு எப்படியே செய்தியிலேயே ஓட்டுறாங்க, இருந்தாலும் பாரு.
ஆமா. ம்
ஆனால் நான் செய்தியில் போடுவாங்களே இளவரசா, அப்போல்லாம் செக் பண்ணுவேன், கரெக்டாக போட்டிருப்பாங்க. இவங்க கொஞ்சம் குறைச்சி தராங்களாட்டுக்குது தங்கமயிலில்.
தங்கமயில மட்டும் கரெக்டாக போடுறாங்க. இதில் இதில் எச்சாவே தான் போடுறாங்க.
ம் ம் அதுலேயும் ஒரு சில குளறுபடி பண்ணுறாங்க. ஆ என்னதான் பண்ணுறது?
ம்
குறையிறப்ப மட்டும் போட்டு விட்ருங்க நீங்கள். காசு குறையுதுல இப்போ ஏறி இறங்குதில்ல, அப்போ போட்டு விடுங்க.
ஆமா, அவர் கையில இருக்கிறப்ப கொஞ்சம் போட்டு விட்டுருக்குறாப்படி.
ஹலோ
தங்கா செருப்பு இல்லாம போயிட்டே இருக்காத சாமி.
வீட்டில்
சாப்பிடலாமா?
அத்தை கூப்பிடுறாங்க பாரு. ஐ, இதுல ஆதிக்குட்டி தெரியுறாங்க பாருங்க, ஆதிக்குட்டி.
இதை நீ ஒரு டைம் ஒரு வீடியோவில் இந்த ட்ரெஸ் போட்டிருந்தப்ப நைட்டி நாங்கெல்லாம் நைட்டி போட்டு
ஆமா, இதே நைட்டி நைட்டி நாங்க நைட்டி ஓட்டு சத்தியமங்கலம் போயிட்டு வந்துட்டா அப்படின்ட்டாங்க. இவருக்கு மருந்து வாங்க போனேன், நான் நைட்டி போட்டு போனேங்கிறாங்க.
ஆ ஆமாம்.
அது ஏன்?
இது வந்து கோட் டைப் மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அட்டாச்சு சுடிதார்.
ஆமா, இதே போய் இதை நெசமா பார்த்தா நைட்டியாட்டு தெரியுதா?
இந்த மாதிரி நைட்டி என்ன அந்த வீடியோவில் பார்த்தோம்ல கோட்டு, அப்படி நினச்சிட்டாங்க உலக்குது.
ஆமா, அது ஜிப்பு வச்சிருக்கிறேன்னா நான் வந்து சுடிதார் எடுத்து
ஆமாம் ஆமாம், ஜிப்பை பார்த்துட்டு
ஆதிரனுக்கோசரம் நான் எங்க அம்மாட்ட கொடுத்து ஜிப்பு வச்சேன் இந்த சுடிதாருக்கு. அதை பார்த்து சொல்லிட்டாங்க.
எல்லா சுடிதாருமே ஜிப்பு தான் இருக்குது.
ஆமா, நான் எல்லாத்துலயுமே சுடிதார் எடுத்து ஜிப்பு வச்சுக்கிட்டேன்.
ஆனால் அதில் நல்லாவே இது டாப் மாதிரி தான் தெரிஞ்சுது.
அதைட்டு எப்படி அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க,
இருபத்தி நாலு மணி நேரம் நீ நைட்டியில் தான் இருப்பேன்னு அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
அதனால உன்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
சாமி
நெல்லிக்காய் மரத்தை பார்த்தியா?
என்னக்கா?
மாற்றத்தை பார்த்தீங்களா இல்லையா? நெல்லிக்காய் மரத்தில்
இல்லையே.
இலையெல்லாம் கொட்டி எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு? புதற்காடு மாதிரி இருந்துச்சுல, இலையெல்லாம் கொட்டிச்சு.
ஆ, இது என்ன இப்படி இலையுதிர் காலமா?
என்ன உதிர்காலமோ கொட்டி போச்சு.
என்ன காலமோ?
ஆதிரன் சாப்பிடு ஆதிரன், பசிக்குது.
எங்க பார்த்து அப்படி வச்சிருக்கீங்க பாருங்க வாயில.
கோபி நீ தான் பார்த்துக்கோ, நான் ஆள் போட்டேன்.
இன்னுமா
ஓகே, நாங்களும் போய் சாப்பிட்றோம், பசிக்குது. விசில் வேணால் இன்னும் வராமல் இருக்குது. இனிமேல் தான் வரும்.
விசில் வந்து நடக்கும்.
ம் ம் தான் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு எங்கள் வீட்டில். காலையில் வந்து கீரை, கரிஞ்சிக்குட்டி கீரை ரசம். இப்போ வந்து மட்டன் சிக்கன்.
மட்டன் சிக்கன் எலும்பு ரசம் புளி ரசம்
எஸ் எஸ். அட வெயில் ஏன்னு ஏன் படுக்கிறீங்க? என்ன வெயிலில் படுத்துட்டு இருக்கிறீங்க?
கெசு வாங்க மாட்டேன்.
நிழல்ல படுத்தா தானே. இதுவாரு அதை விட குட்டி எங்க அங்கே போய் படுத்துட்டு வரு.
அம்மா வாங்கிட்டீங்க.
ம் ப்ரொமோஷன், மீண்டும் ஒரு ப்ரொமோஷன்.
ஏக்கா நான் ஒவ்வொரு தடவை குட்டி போடும்போது நினைக்கிறது, டே நம்ம குழந்தை வச்சிருந்தோம்னா எத்தனை பேர் அதையும் இதையும் வாங்கிட்டு பாக்குறக்கு வந்துட்டு இருப்பாங்க.
ம் ஆமாம்,
என்ன குழந்தை என்ன குழந்தைன்னு கேட்டுட்டு.
இது அப்போவே பிறந்தோடனே அவ்வளோதான். ஏப்பா எடுத்துட்டு இருக்குது வருங்க குட்டி. லவ் பேர்ட்ஸ் தான் இறந்துருச்சோன்னு இன்னொன்று சுகாஸ் வெளியே எடுத்து விட்டுருச்சு. ஒன்று இறந்துருச்சு, இன்னொன்று வெளியில் விட்டுருச்சு. கிளி இல்லைம்மா, கீ
இல்ல இல்லையோ மாமா,
ஆ சாப்பிட்லாம். ஏ அந்த அந்த சாப்பாடு இருக்குது, அதை போட்டு கொடுத்துடலாம். ஆ காலையில் வச்சது. இப்போ இன்னும் விசில் வரல, அதுக்குள்ளே விசில் வராதா?
அது கம்மியா தான் இருக்குது.
ம் ம் ம்.
விசில் வந்து.